ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் தொடருக்கான கோப்பையை கைப்பற்றி இளம் வீரர்கள் செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கையில் சீனியர் வீரரான விராட் கோலி அவர்கள் மட்டும் அங்கு அந்த செலிப்ரேஷனில் ஈடுபடாமல் தனியாக நின்று ஏதோ ஒன்றை சிந்திச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தாங்க. இதை சரியாக கவனித்த ரோஹித் சர்மா அவங்களுடைய தோள் மீது கையை போட்டு அவங்கள தனியாக அழைச்சிட்டு போய் பேசியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ரொம்பவே பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் தற்போது நடைபெற்றது. இதில் ஏற்கனவே 2 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலைமையில் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் சில மாற்றங்களோடு இந்திய அணி களமிறங்கினாங்க. இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ணி முதல்ல இந்தியாவை பேட்டிங் பண்ண அழைச்சாங்க. இந்த போட்டியில் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா வெறும் 2 பந்துகளில் ஒரு ரன்னை மட்டுமே எடுத்து அவுட் ஆகி வெளியேறிட்டாங்க. சுப்மன் கில் அவர்கள் அதிரடியாக விளையாண்டாங்க. 102 பந்துகளில் 14 பவுண்டரி 3 சிக்ஸர்களோடு 112 ரன்களை வந்து குவிச்சாங்க. விராட் கோலி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல டச்சில் வந்து இருந்தாங்க. 55 பந்துகள் சந்திச்சு 7 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 52 ரன்களை குவிச்சாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் அதிரடியாக விளையாண்டாங்க. 64 பந்துகளில் 8 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 78 ரன்களை குவிச்சாங்க. கடைசி கட்டத்தில் ஓரளவு உறுதுணையாக இருந்து விளையாடிய KL ராகுல் 29 பந்துகளில் 3 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 40 ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தரப்பில் அடில் ரஷீத் மற்றும் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. அடுத்ததாக 357 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கின இங்கிலாந்து அணி இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டை இழந்துட்டாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக கஸ் அட்ஸ்கின் மற்றும் பார்த்தீங்கன்னா 38 ரன்களை வந்து குவிச்சாங்க. அதன் பிறகு பென் டக்கெட் 34 ரன்களை எடுத்தாங்க. டாம் பேண்டன் 38 ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. இந்திய அணியில் ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, அக்ஷர் பட்டேல், ஹார்திக் பாண்டியா தலா 2 விக்கெட்டுகளையும், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் குல்தீப் யாதவ் தலா 1 விக்கெட்டையும் வந்து வீழ்த்தியிருந்தாங்க. இந்த போட்டியில் சதம் விளாசிய சுப்மன் கில் அவர்கள் தான் ஆட்டநாயகன் மற்றும் தொடர்நாயகன் விருதையும் வென்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வீரர்களுடைய கையில் வந்து கோப்பை கொடுக்கப்பட்டுச்சு. அந்த கோப்பையை வாங்கினதுக்கப்புறம் வீரர்கள் அனைவருமே அந்த கோப்பையோடு போஸ்ட் கொடுத்துட்டு ரொம்பவே சத்தமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சீனியர் வீரரான விராட் கோலி அவர்கள் மட்டும் தனியாக நின்று எதை ஒன்றை யோசிச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தாங்க. இதை சரியாக கவனித்த கேப்டன் ரோஹித் சர்மா உடனடியாக அவங்களுடைய தோள் மீது கையை போட்டு அவங்கள தனியாக அழைச்சிட்டு போய் சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்க 50 ரன்களை கடந்ததுக்கப்புறம் ஆட்டம் இழந்ததுக்கப்புறம் விராட் கோலி ரொம்பவே அமைதியாக இருந்து ஒரு கோவத்தோடு வந்து காணப்பட்டாங்க. அப்போதே அவங்கள சமாதானப்படுத்தி பேசினாங்க ரோஹித் சர்மா. அதை பற்றி அவங்கள சமாதானப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா, தற்போது நீங்கள் நல்ல ஃபார்முக்கு தான் வந்து திரும்பி இருக்கீங்க. சாம்பியன்ஸ் டிராபி போன்ற ஒரு முக்கியமான கட்டத்தில் உங்களுடைய ஃபார்ம் அணிக்கு ரொம்பவே தேவை. அது மட்டும் இல்லாது இந்த ஃபார்மை நீங்கள் இப்படியே கீப்பப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாம் கோப்பையை வெல்வதற்கு ஒரு முக்கியமான அணியாக நாம் வந்து திகழ்வோம் அப்படின்னு அவரிடம் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது அணியில் செய்திருக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் அவரோடு விவாதம் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்களுடைய ஒரு பேட் பேஸில் கூட அவங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, விராட் கோலி 2019ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் கேப்டனாக இருக்கும்போது ஒரு நல்ல ஃபார்மில் இருந்த ரோஹித் சர்மா அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்தாங்க. தற்போது அதே போல தான் ரோஹித் சர்மா அவர்கள் கேப்டனாக இருக்கும்போதும் தற்போது விராட் கோலி அவர்களை இவங்க பேக்கப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.